அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு புதிய வீடியோ ஒன்றில் நானும் Zahra's Day சேனலும் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக நலமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 4 மந்த்ஸுக்கு பிறகு ஒரு வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக உங்கள் எல்லாரையுமே ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணினேன். நீங்கள் அனுப்புகிற அன்பான மெசேஜஸாக இருக்கட்டும், அதே மாதிரி கொமெண்ட்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே அடிக்கடி ஞாபகம் வரும். இருந்தாலும் இந்த 4 மந்த்ஸுக்குள்ளே நானும் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். அதே மாதிரி ஸ்ரீலங்கா வந்திருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு யூடியூப் பக்கம் கொஞ்சம் வந்து பார்த்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லாமல் போயிட்டுது. ஸோ இந்த 4 மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது, என்னென்ன நடக்க போகுது, இதுக்கப்புறம் என்னென்ன பிளான் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே சேர்ந்து பேசலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருந்தேன். நம்மளுடைய எல்லா சேனலில் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணின வீடியோவும் ஒரு அபாயா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு தான் சந்தோஷமாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ உண்மையை சொல்லப்போனால் அந்த பிஸ்னஸ் ஒரு 2 மாதம் தான் செஞ்சிருப்பேன். அல்ஹம்துலில்லாஹ் அந்த 2 மாதத்துலையுமே 800 அபாயாவுக்கு மேலே ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பியிருப்போம். ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பரக்கத்தான ஒரு பிஸ்னஸாக எங்களுக்கு அமைஞ்சிருந்தது. அண்ட் அந்த ஹஜ்ஜி பெருநாள் சீசன் முடிஞ்சதோட பார்த்தீங்கன்னா இங்கே கல்ஃப் கண்ட்ரீஸில் எல்லாருக்குமே ஜூன் ஜூலை அப்படின்னாலே வெக்கேஷன் போகிறதுக்கு ரெடி ஆகிருவாங்க. ஸோ நம்ம நாட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னா ஒரு மாதம் எப்படியும் நமக்கு தேவை. பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஷாப்பிங் பண்ணுறதா இருக்கட்டும், பார்த்து பார்த்து யாருக்கு என்னென்ன சாமான் வாங்கணும் அப்படின்னு அதுலேயே நேரம் போயிடும். ஸோ கிட்டத்தட்ட நான் ஸ்ரீலங்காவுக்கு வரத்துக்கு முதல் அந்த இருந்த 2 மாதமும் அந்த பிஸ்னஸ்லேயே ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். காலையில் இருந்து நைட்டுக்கு தூங்க போகும் வரைக்கும் பிஸ்னஸ் வேலையாக இருக்கட்டும், பிள்ளைகளோட வேலை, வீட்டு வேலை அப்படின்னு ஓடிட்டே இருக்கணும். அண்டு சடனாக நாங்கள் வெக்கேஷன் வர்ற நேரம் மனசில் இருந்த ஒரே ஒரு விஷயம் ஒன்று தான், இந்த 2 மாதமும் ஸ்ரீலங்காவில் ரொம்ப சந்தோஷமாக ஃபேமிலிக்கு டைம் கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் மனசில் ஓடிட்டே இருந்தது. இருந்தாலும் ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில் கட்டாயம் யூடியூப்பில் இருக்கிற எல்லா சொந்தங்களுக்கும் நாங்கள் ஸ்ரீலங்கா வந்துட்டோம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ அதுக்காக வேண்டி இப்போ நீங்கள் இந்த இதில் பார்க்குற சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். பட் எப்போ ஸ்ரீலங்காவுக்கு நம்ம லேண்ட் ஆகி உமா வாப்பா மாமா மாமி எல்லாரையும் கண்டனோ அதோடையே ஓகே இதுக்கப்புறம் ஃபோனில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண இயலாது, ஃபோனை வச்சிடலாம் அப்படின்னு அந்த vlog எடுக்கிற ஐடியாவே என்னை விட்டு போயிருந்தது. ஸோ ஸ்ரீலங்காவில் இருந்த 2 மாதமும் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ சந்தோஷமாக அந்த நாட்கள் அமைஞ்சிருந்தது. அண்ட் உங்கள் எல்லாரையும் முக்கியமாக ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தேன். என்னைய இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், குட்டி குட்டி ஸ்டோரிஸ் எல்லாம் போடுவேன். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களோட ஸ்ரீலங்கா டேஸ் vlogsஐ மிஸ் பண்ணுறேன், கண்டிப்பாக vlog போடுங்க சிஸ்டர், ஒரு vlog சரி போடுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சின்னதாக ஒரு பிரேக் தேவைப்படும் இல்லையா? இந்த 4 months பீரியடும் அப்படித்தான். பட் இதுக்கப்புறமா இனி வரும் நாட்களில் Zahra's Day சேனலில் வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஸ்ரீலங்காவில் இருந்து துபாய்க்கு வந்தே 3 வீக்ஸ் ஆகிட்டது. சின்னவங்களுக்கும் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே நாட்டில் இருந்து வந்ததுக்கு அப்புறமா அந்த ஹோம் சிக் இருக்கும் இல்லையா, அது போகிறதுக்கே 1 மந்த் டைம் எடுக்கும். அண்ட் அதே மாதிரி எங்களுடைய அபாயா பிஸ்னஸையும் நாங்கள் லாஸ்ட் வீக்கெண்ட் தான் ஆரம்பிச்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் பார்த்தீங்கன்னா அதுக்குரிய அபாயாக்குரிய நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு அங்கேயும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் நான் வந்து எப்போவுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அண்ட் இதுக்கப்புறமா நீங்கள் யூடியூப்பில் ஷார்ட்ஸ் மூலமாக கூட நம்மளுடைய மெஹ்ரா அபாயாவில் என்னென்ன புதிய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது, புதிய டிசைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யூடியூப்லேயும் இதுக்கப்புறமா பார்க்கலாம். அண்ட் இது வரைக்கும் நம்மளுடைய Zahra's Day WhatsApp சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அதோட லிங்க்கை வந்து இந்த வீடியோட ஃபர்ஸ்ட் காமெண்ட்டில் நான் அட்டாச் பண்ணி விடுறேன். அண்ட் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வர இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் எல்லா அபாயாட ரேஞ்சுமே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அதுக்குரிய ப்ரைஸாக இருக்கட்டும், அதோட நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு அங்கேயே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி யூடியூப்லேயும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸ்ரீலங்கா வந்திருந்த நேரம் நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. முக்கியமாக சின்னவங்களை பார்த்துட்டு தான் நீங்கள் ஜஹரா தானே அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்டு பேசுகிற நேரம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காம்ப்ளிமெண்ட் தருவாங்க இல்லையா? ஸோ நான் போடுற ரெசிபீஸாக இருக்கட்டும், வ்ளாக்ஸாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் போடுற ரெசிபீஸ் எதுவுமே பார்த்து செஞ்சால் ஃப்ளாப் ஆகாது. இந்த மாதிரியெல்லாம் சொல்கிற நேரம் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம இது வரைக்கும் யூடியூப்பில் ஏதோ ஒன்று செய்துட்டு இருக்க இல்லை, செய்த எல்லாமே நல்லா தான் செய்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு மன திருப்தியோடு இருந்திருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் குறையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது பிஸ்னஸ் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா யூடியூப் பக்கமே வாரதில்லை, ஒரு வீடியோ சரி போடுறனில்லை அப்படின்னு அன்பால் கண்டிச்சும் இருந்தாங்க. ஸோ என்னன்னா, நான் அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெருநாள் சீசன் டைம் இல்லையா? ஸோ அவ்வளோ பிஸி. ஒவ்வொரு வீக்கும் 100 150 அபாயா ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பணும். ஸோ தனி ஆளாக இருந்து ஆர்டர்ஸ் எடுத்து அவங்களோட பேசி அதை ஷாப் டீலர்ஸோட நாம் டீல் பண்ணி அதுக்கப்புறமா அதை பர்ச்சேஸ் பண்ணி இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு பெக் பண்ணி அனுப்புறதுக்கே அந்த ஒவ்வொரு வாரமும் டைம் சரியாக இருக்கும். ஸோ அதனால தான் நானும் ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன், ரொம்ப டயர்டும் ஆகிட்டேன். அதுக்கப்புறமா வெக்கேஷன் ஆரம்பிச்சிட்டுது. அந்த 2 மாதம் டயர்ட் ஆகிட்டோம் இல்லையா, இப்போ கொஞ்சம் பிரேக் எடுப்போம் அப்படின்னு ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்த நேரம் ஃபுல்லாகவே ஃபேமிலியோடு தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய ட்ரிப்ஸ் போனோம், அரட்டை அடிச்சுட்டு பேசிட்டு இப்படியே காலம் போயிட்டுது. அண்ட் இதுக்கப்புறமா துபாய்க்கு வந்ததுக்கு அப்புறமா இப்போ கொஞ்சம் டைம் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த யூடியூப்பை வந்து ஒரு நாளுமே நான் மறக்க போகிறது இல்லை. இன்றைக்கு இந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், எனக்கு கிடைச்ச அங்கீகாரமாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த யூடியூப் மூலமாக தான். ஸோ உங்களோட அன்பையும் ஆதரவையும் நான் என்றைக்குமே மறக்க போகிறதில்லை. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இனி வரும் நாட்களில் இன்ஷா அல்லாஹ் வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக நம்மளோட சேனலில் வரும். அது டே இன் my life vlog-ஆக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ரெசிபீஸாக இருக்கலாம். அண்ட் முக்கியமாக நீங்கள் என்ன மாதிரியான வீடியோஸ் எல்லாம் விரும்புகிறீங்க, நம்மளோட சேனலில் வரணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ரொம்ப நாளைக்கு அப்புறமா சின்ன வீடியோவாக இருந்தாலும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் என்ன சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.